ஹலோ ஆல், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்ட் அண்ட் டேஸ்டான ஸ்வீட் கார்ன் பக்கோடா தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. டீ போடுற அந்த கேப்பில் டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த ஈஸியான ஸ்வீட் கார்ன் பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் கார்ன் பக்கோடா செய்கிறதுக்கு ஒரு ஸ்வீட் கார்னை ஒரு 5 நிமிஷத்துக்கு இட்லி பாத்திரத்தில் நீராவியில் வேக வச்சுட்டு எடுத்துக்கோங்க. ஃபுல் பாயில் பண்ணாமல் நம்ம நீராவியில் வேக வச்சு எடுத்தோம்னா அதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இவங்க எல்லாத்தையுமே நல்லா உதுத்துட்டு எடுத்துக்கலாம். இதில் எந்த ஒரு தண்ணி பசையும் இருக்கக்கூடாது. தண்ணியெல்லாம் வடித்த பிறகு உதுத்துட்டு இது மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இந்த ஸ்வீட் கார்னை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த ஒரு ஸ்வீட் கார்ன் பார்த்திங்கன்னா 3/4 கப் அளவுக்கு இருக்குது. இவங்க கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கலாங்க. ஒரு 4 பல்லு பூண்டை வந்துட்டு நம்ம துருவிட்டு சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு இஞ்சியையும் துருவிட்டு சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாயை இது மாதிரி பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மல்லித்தழையும் நம்ம நல்லா பொடிசாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இவங்க கூட 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு. ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால காரத்திற்கேற்ப கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. லைட்டாக எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து பிசைஞ்சுக்கலாம். தண்ணி ஒரே மொத்தமாக ஊற்றுனோம்னா சத சதன்னு ஆகிடும். அப்போ நம்ம எண்ணெயில் சேர்க்கும் போது ஸ்வீட் கார்ன் வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா கெட்டியாக வந்து திக்காக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஓவரால் இந்த மாவு பிசைகிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி எடுத்திருந்தேன். எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கெட்டியாக இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்மளோட மாவு ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் இது பொரிக்கிற அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடான பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி இது மாதிரி சேர்த்துக்கலாங்க. எண்ணெயில் போடும்போது பார்த்து போடணும், விரலை உள்ளே விட்டுறாமல். ஒரு நிமிஷத்துக்கு வந்து கரண்டியை வச்சு உடனே பிரட்டி விடாமல் லைட்டாக வந்து செவந்து வந்த பிறகு நம்ம திருப்பி விட்டு எல்லா பக்கட்டும் வந்து பொன்னிறமாக ஆகுற அளவுக்கு லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. மாவை எண்ணெயில் சேர்த்த உடனே நம்ம கரண்டியை வச்சு அதை திருப்பி விட்டோம்னா கார்ன் வந்து பிரிஞ்சு வந்துடும். அதனால் கொஞ்சம் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லா பக்கட்டும் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான நம்மளோட ஸ்வீட் கார்ன் பக்கோடா ரெடிங்க. இது ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் விரும்பி சாப்பிடுவாங்க. டீ போடுற அந்த கேப்பில் நம்ம இந்த பக்கோடா ரெடி பண்ணிடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பக்கோடா ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோடய ஃபீட்பேக் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது மாதிரி சிம்பிளான ஈஸியான ரெசிபீஸ்க்கு மறக்காமல் நம்ம Delta Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Thank you for வாட்சிங்.